நாற்பத்தெட்டு வயதில் மறைந்த நடிகர் மனோஜ் பாரதியின் குடும்பம் பற்றி தெரியுமா? பிரபல நடிகர் மற்றும் இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் இவருடைய குடும்ப புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் தலை சிறந்த இயக்குனர் என பெயர் எடுத்தவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. மேலும் அவர்கள் பதினாறு வயதினிலே படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான இவர் அதைத் தொடர்ந்து கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள் என பல அதிரடி படங்களையும் கொடுத்துள்ளார். தமிழ் சினிமாவில் பல முன்னணி ஹீரோக்களையும் ஹீரோயின்களையும் உருவாக்கியுள்ள பாரதி ராஜாவின் மகன் ஒரு இயக்குனராக மாறுவார் என்றே பலரும் எதிர்பார்த்தனர். காரணம், தமிழ் சினிமாவில் உள்ள சில முக்கிய இயக்குநர்களிடம் துணை இயக்குநராக பணியாற்றி வந்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய தந்தை பாரதி ராஜா இயக்கத்திலேயே தாஜ்மஹால் படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். மேலும் manoj bharathiraja ஹீரோவாக அறிமுகமான இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற போதிலும் மனோஜுக்கு நல்ல அறிமுகத்தை பெற்று தந்தது. இதைத் தொடர்ந்து கடல் பூக்கள், வருஷமெல்லாம் வசந்தம், அல்லி அர்ஜுனா, ஈரநிலம் மற்றும் சமுத்திரம், அன்னக்குடி போன்ற பல படங்களிலும் நடித்திருந்தார். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோ என்கின்ற இடத்தை பிடிக்க முடியாமல் போன நிலையில் குணச்சித்திர நடிகராக மாறினார். நடிகர் என்பதை தாண்டி கடந்த ஆண்டு வெளியான மார்கழி திங்கள் என்கின்ற படத்தையும் இயக்கியிருந்தார். புதுமுக நடிகர் நடிகைகள் இந்த படத்தில் நடித்திருந்தனர். கிராமத்து காதலையும் அங்குள்ள சமூக பிரச்சனை பற்றியும் இந்த படம் பேசியது. மனோஜ் பாரதி ராஜா சாதுரியின் என்கின்ற படத்தில் நடிக்கும் போது தனக்கு ஜோடியாக நடித்த நடிகை நந்தனாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு தற்பொழுது மதிவதனி, அர்த்திகா என இரண்டு மகள்களும் உள்ளனர். மனோஜ் பாரதி ராஜாவின் மூத்த மகள் இயக்குநராக வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டும் நிலையில் இளைய மகள் படித்து வருகிறார். மேலும் நாற்பத்தெட்டு வயதாகும் மனோஜ் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதயத்தில் இருந்த பிரச்சனை காரணமாக ஓபன் ஹார்ட் சர்ஜரியும் செய்திருந்தார். மேலும் இதைத் தொடர்ந்து படப்பிடிப்பில் கலந்து கொள்ளாமல் ஓய்வில் இருந்த நிலையில் இவருக்கு திடீரென இன்று மாலை ஆறு மணி அளவில் மாரடைப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து வீட்டிலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இவரது மரணம் திரையுலகில் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. manoj bharathiraja மறைவை தொடர்ந்து இவர் தன்னுடைய காதல் மனைவி நந்தனாவை மற்றும் இரு மகள்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.